அறிமுக இயக்குனர் அபிசன் ஜீவிந்த் இயக்கத்தில் உருவாகிய டூரிஸ்ட் ஃபேமிலி தற்பொழுது ஆஸ்கருக்கு பரிந்துரைக்கப்படுகின்றது. அதை குறித்தான முழு காணொலியாக இந்த காணொலி இருக்கும். நீங்கள் உங்களுக்கு நம்ம சசிகுமாரை மிகவும் பிடிக்கும் என்றால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். அறிமுக இயக்குனர் அபிசன் ஜிவிந்த் இயக்கத்தில் சசிகுமார் மற்றும் சிம்ரன் நடிப்பில் வெளியான டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் 2026ஆம் ஆண்டுக்கான 98வது ஆஸ்கர் விருது போட்டியில் முக்கிய இடத்தை பிடித்திருக்கின்றது. இத்திரைப்படம் குறித்து சிறப்பம்சங்கள்: சிறந்த படத்திற்கான பரிந்துரை. ஆஸ்கர் விருதின் சிறந்த திரைப்படம் பெஸ்ட் பிக்சர் பிரிவில் போட்டியிட தகுதியுள்ள 201 உலகளாவிய படங்களில் பட்டியலில் இத்திரைப்படம் இடம்பெற்றிருக்கிறது. இந்திய பிரதிநிதித்துவம். இப்பிரிவில் தேர்வு செய்யப்பட்டுள்ள 5 இந்திய படங்களில் ஒன்றான டூரிஸ்ட் ஃபேமிலி பெருமையை சேர்த்துள்ளது. கதை கரு: பொருளாதார நெருக்கடியால் இலங்கையிலிருந்து இந்தியாவிற்கு புலம்பெயரும் ஒரு நடுத்தர குடும்பத்தின் வாழ்வியலையும் அவர்கள் எதிர்கொள்ளும் சவால்களையும் யதார்த்தமாக சித்தரிக்கிறது இத்திரைப்படம். மற்ற விருதுகள்: சென்னை சர்வதேச திரைப்பட விழாவில் CIFF இத்திரைப்படம் சிறந்த படம் விருதை, சசிகுமார் சிறந்த நடிகர் விருதையும் வென்றனர். தொழில்நுட்ப குழு படத்திற்கு சான் ரோல்டன் இசையமைத்துள்ளார். மில்லியன் டாலர் ஸ்டுடியோஸ் மற்றும் MRP entertainment இணைந்து தயாரித்துள்ளன. இத்திரைப்படம் இறுதி பரிந்துரை பட்டியலுக்கு நாமினேஷன் முன்னேறுமா என்பது வரும் ஜனவரி 22ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக தெரிய வரும். இந்த திரைப்படத்தில் வெற்றி கதை அல்லது சசிகுமாரின் நடிப்பு மிக சிறந்ததாக இருப்பதால் தான் இந்த திரைப்படம் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த திரைப்படமாக மாறி இருக்கின்றது என்று கூறலாம். அறிமுக இயக்குனர் அபிசன் ஜீவிந்த் இயக்கத்தில் சசிகுமார் மற்றும் சிம்ரன் நடித்த டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் வசூல் ரீதியாக விமர்சன ரீதியாகவும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கின்றது. இத்திரைப்படத்தில் வசூல் மற்றும் திரையரங்குகள் ஓட்டம் குறித்த விவரங்களை இப்பொழுது பார்க்கலாம். மொத்த வசூல் வேர்ல்டு வைடாக இத்திரைப்படம் உலகம் முழுவதும் சுமார் 88 கோடி முதல் 90 கோடி வரை வசூல் செய்து சாதனை படைத்திருக்கின்றது என்றுதான் கூற வேண்டும். இந்த வசூல் இந்தியாவில் மட்டும் சுமார் 61.59 கோடி மற்றும் வரிகளுடன் சேர்த்து 72.67 கோடி வசூலித்திருக்கின்றது. வெளிநாட்டு வசூல்: வெளிநாடுகளில் சுமார் இத்திரைப்படம் 15.55 கோடி ரூபாய் வரை வசூல் ஈட்டியிருக்கின்றது. திரையரங்குகளின் நாட்கள் எத்தனை நாட்கள் இத்திரைப்படம் ஓடியது என்பது குறித்து பார்க்கலாம். இப்படம் திரையரங்குகளில் வெற்றிகரமாக 47 நாட்கள் ஓடியது என்பது குறிப்பிடத்தகுந்த ஒரு செய்தியாக இருக்கின்றது. குறிப்பாக 6 வாரங்களுக்கு மேலாக பல திரையரங்குகளில் இத்திரைப்படம் திரையிடப்பட்டது. பட்ஜெட் மற்றும் லாபம்: சுமார் 15லிருந்து 16 கோடி பட்ஜெட்டில் உருவான இப்படம் அதன் தயாரிப்பு செலவை விட பல மடங்கு லாபத்தை ஈட்டி 2025இல் மிக சிறந்த படம் ஒன்றாக இப்படம் லாபகரமான படமாகவும் தமிழ் படங்களில் அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இத்திரைப்படம் அதன் யதார்த்தமான கதைகருவிற்கு ரசிகர்களிடையே பிளாக் பாஸ்டர் அந்தஸ்தையும் பெற்றது என்று கூட கூறலாம். சென்னை சர்வதேச திரைப்பட விழா CIFF 2025 திரைப்படம் 23வது சென்னை சர்வதேச திரைப்பட விழாவில் மிக முக்கியமான விருதுகளை குவித்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. சிறந்த நடிகர் விருது இப்படத்தில் புலம்பெயர்ந்த தந்தையாக மிகச்சிறந்த நடிப்பை வெளிப்படுத்திய சசிகுமார் சிறந்த நடிகருக்கான விருதை தட்டிச் சென்றார். இரண்டாவது நடுவர் குழுவினரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டாவது சிறந்த திரைப்படத்திற்கான விருதையும் இப்படம் தட்டிச் சென்றது என்று கூறலாம். JFW திரைப்பட விருதுகள் 2026 சிறந்த நடிகை விருது இப்படத்தில் சசிகுமாருடன் இணையாக வலுவான கதாபாத்திரத்தில் நடித்த சிம்ரன் சிறந்த நடிகை லீட் ரோல் தமிழ் விருதினை பெற்றார். இத்திரைப்படம் ஆஸ்கர் விருது பெறுவதற்கு முன்பு அமெரிக்க திரையரங்குகளில் வெற்றிகரமாக திரையிடப்பட்டு ஆஸ்கர் அமைப்பின் ரெப்ரசன்டேஷன் அண்டு இன்க்ளூஷன் ஸ்டாண்டர்ட் ரைஸ் விதிகளை பூர்த்தி செய்த பின்னரே இத்திரைப்படம் பட்டியலில் சேர்க்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தகுந்த ஒரு செய்தியாக இருக்கின்றது. மற்ற அதிகாரங்கள் லெட்டர் பாக்ஸ் சர்வதேச திரைப்பட விமர்சனம் தளம் வெளியிட்ட சிறந்த படங்களில் பட்டியலில் இத்திரைப்படம் 6வது இடத்தை பிடித்தது. விமர்சன பாராட்டு இயக்குனர் பாலா போன்ற மூத்த கலைஞர்களால் இப்படம் போராட்ட குணம் மற்றும் யதார்த்தமான சித்தரிப்புக்காக பாராட்டப்பட்டது. இந்த திரைப்படம் இறுதி ஆஸ்கர் பரிந்துரை ஃபைனல் நாமினேஷன் பட்டியலில் இடம்பெறுமா என்பது வரும் ஜனவரி 22, 2026 அன்றுதான் தெரிய வரும் என்பது குறிப்பிடத்தகுந்த ஒரு செய்தியாக இருக்கின்றது. மேலும் சசிகுமார் நடிப்பு இதில் பெரிதாக பேசப்பட்டது என்று கூறப்படுகின்றது. இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பிடித்தமான காணொலியாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.